கேவலங்கெட்ட ஆட்சி, இந்த 4 ஆண்டே சாட்சிங்கிற மாதிரி தான் இந்த திமுக ஆட்சி இது வரைக்கும் நடைபெற்று வந்திருக்கு. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்தியா முழுக்க தமிழ்நாட்டு காவல்துறையோட பேர் வந்து கேவலங்கெட்டு போயிருக்கு. அது அஜித்குமாரோட மரணத்தினால நிகழ்ந்திருக்கு. அது அஜித்குமாரோட மரணத்தினால மட்டும் இல்லை, அஜித்குமாரோட மரணம் குறைஞ்சது 24 இல்லை 25வது காவல் நிலைய கொலைன்னு சொல்றாங்க. அதுலேயும் அஜித்குமார் காவல் நிலையத்துக்கே கொண்டு போகப்படாம கொலை செய்யப்பட்ட கடத்தல் கொலை, காவல்துறையினரோட கடத்தல் கொலைன்னு தான் அதை சொல்லணும்னு சொல்றாங்க. இப்படி இருக்கும்போது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திமுக காரர்களோட ஆட்டத்தினால பல இடங்கள்ல பல இடர்பாடுகள், இடையூறுகள், அதுலேயும் தற்கொலைகள், மரணங்கள்னு நடந்துட்டு தான் இருக்கு. அந்த மாதிரி திருப்பூர்ல ஒரு அதிமுக IT wing பொறுப்பாளரே தற்கொலை பண்ணி இறந்துருக்கிறாரு. திமுக காரங்க கொடுத்த டார்ச்சர்ல நடந்தது என்ன, அதில் ஒரு அதிர்ச்சி ஆடியோவும் அதில் வெளியே இருக்கு. அதில் சொல்றது என்ன, என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி தான் விரிவாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் சொன்னது போல ஏற்கனவே காவல்துறை இப்படி செயல்படுது, இதனால இவ்வளோ சிக்கல் இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அஜித்குமாரோட மரணத்தை பற்றி நம்ம எந்த காணொலியும் போடல. ஏன்னா அதாவது ஒரு நாளைக்கு 3-4 புதிய செய்திகள் வருது. அது வரும்போது உடனே உடனே அதை காணொலிகளாக நம்ம சார்ந்த தமிழ் தேசியம் சார்ந்த பல வலையொலிகளே பேசுகிறாங்க. புதுசாக அவங்க பேசாத எதையும் பேசுகிற மாதிரி என்கிட்ட செய்திகள் இல்லை. அதனால் அதுவே சிறப்பாக இருக்குது. அதை பார்த்து என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே கடுமையாக இருந்துச்சு. அதனால் நான் எந்த காணொலியும் போடலை. இப்போ இதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இன்னும் காவல்துறையினரோட செயல்பாடு பற்றி தொடர்ச்சியாக வெளியே செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் நேற்று கூட பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் ஒரு பேருந்தில் ஒரு காவலருடைய உறவினர்கள் போகிறாங்க. போகிறதுக்காக அவங்களுக்கு சீட்டு போடுறதுக்கு ஏறி உக்காந்துட்டு இருந்த ஒரு பயணியை எந்திரிக்க சொல்லியிருக்கிறார் ஒரு காவலர். அந்த பயணி வந்து கர்ப்பிணியாகவும் இருந்திருக்கிறாங்க. அது தெரியல போல. அதனால அவர் வந்து எந்திரிங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால அவங்க கணவர் வந்து அதுக்கு வாக்குவாதம் செஞ்சிருக்கிறாரு. இந்த வாக்குவாதத்தை வந்து இன்னொரு நபர் அவருடைய கைபேசியில பதிவு செஞ்சிருக்கிறார். இந்த பதிவு செஞ்சவர் அந்த உட்கார்ந்துட்டு இருந்த அந்த கணவன் மனைவி அவங்க 3 பேருக்கிட்டையும் பெரிய வாக்குவாதம் பண்ணிட்டு அவங்கள வலுக்கட்டாயமா காவல் நிலையத்துக்கு இழுத்துட்டு போயிருக்கிறார் இந்த காவல். அதுக்கப்புறம் அங்கிருந்த ஆய்வாளர் பார்த்துட்டு நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள சமரசம் பண்ணி ஒரு பஞ்சாயத்து பேசி அனுப்பி வச்சிருக்கிறார். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காவலர்களுடைய கேடுகட்ட செயல்பாடுகள் ஒரு பக்கம், காவலர்கள் மட்டும் இல்லை உயர் அதிகாரிகள் நிறைய பேரும் கேவலங்கட்ட செயல்பாடுகளை செய்யும் போது காவல்துறையோட தலைமையா இருக்கக்கூடிய சங்கர்ஜி, இன்னைக்கு சங்கர் ஜிவால் இருக்காங்க, இதுக்கு முன்னாடி பல பேர் இருந்தாங்க.
அவங்க யாருமே இதை கட்டுப்படுத்தலை. அதே போல இந்த காவல்துறைக்கு அமைச்சராக இருக்கிற ஐயா மு க Stalin முதல்வர் அவர்களும் இதை கட்டுப்படுத்துகிற அளவுக்கு அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. தெரிஞ்சிருந்தா கட்டாயம் 24 பேர் மரணம் அடைகிற வரைக்கும், கொலை செய்யப்படுற வரைக்கும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்க மாட்டாருன்றதான் நம்ம புரிதல். அப்போ இப்படி இருக்கு, இது நடக்கும்போது எதுவுமே செய்யலை. அதனால இவங்க வந்து இன்னும் இன்னும் அதிகமாக செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி தான் இந்த மாதிரி பல காவல் நிலையங்கள் வந்து பஞ்சாயத்து கூடங்களாக தான் இயங்கிட்டு இருக்கு. அதை தான் அஜித்குமாரோட மரணத்திலையும் பார்க்குறோம். புகார் வந்திருக்கு, புகார் மேலே அவங்க எஃப்ஐஆர் போட்டுட்டு அவரை கைது செஞ்சு விசாரிக்கிறாங்கன்னா கூட பரவாயில்ல. ஆனால் எஃப்ஐஆரே பதிவு செய்யாமல் காவல் நிலையத்துக்கே அவரை கூட்டிகிட்டு போகாமல் எங்கெங்கேயோ வச்சு அவரை வந்து அடித்து துன்புறுத்தி கடைசியில் கொலையும் செய்துட்டாங்க. இதை பார்க்கும்போது எந்த மாதிரி நாட்டில் இருக்கும்? எப்பவுமே இந்த மாதிரி செயல்பாடுகளை பற்றி பேசினா இது உத்தரப்பிரதேசில் நடக்குது, பீகாரில் நடக்குதும்பாங்க. ஆனால் தமிழ்நாடே இந்த திராவிட ஆட்சியில், குறிப்பாக இந்த திராவிட மாடல்னு பெருமை பீத்திக்கிற இந்த ஆட்சியில் உத்தரப்பிரதேசம் பீகார் மாதிரி தான் மாறிக்கிட்டு இருக்கு. திராவிட மாடல்ன்றது வேற ஒன்றும் இல்லை, ஓரளவுக்கு நல்லா இருந்த தமிழ்நாட்டை அப்படியே உத்தரப்பிரதேசம் பீகார் மாதிரி அந்த குஜராத் மாடல் நாங்கள் ஏமாத்தினது போல எங்கள் திராவிட மாடல் நம்மளை ஏமாற்றி பின்னோக்கி தான் கொண்டு போய்கிட்டு இருக்கு இந்த மு க Stalin தலைமையிலான திமுக அரசு. இதில் இன்னைக்கு நான் தொடக்கத்தில் சொன்னது போல இன்னொரு ஒரு செயல்பாடு நடந்திருக்கு. நம்ம ஏற்கனவே இப்போ சில நாட்களாக பார்த்தோம்னா கொங்கு பகுதியில் நடந்த அந்த வரதட்சணை அந்த கொடுமையில் ஒரு பொண்ணு தாங்க முடியாமல் தற்கொலை செய்து கொண்ட அந்த ரித்தன்யாவோட தற்கொலையை பார்த்தோம். அது மாதிரி இப்போ இன்னொரு ஒரு தற்கொலையும் வெளியே வந்திருக்கு. இதில் என்னன்னா, ரித்தன்யா ஒரு சாதாரண ஒரு பெண்ணு, அவங்க வேற வழி இல்லாமல் வர செய்திகளை பார்த்தா குடும்பத்திலேயே கூட நீ பொறுத்துக்கோ அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க போல. அதனால அதெல்லாம் தாங்க முடியாமல் கடைசியில் இறந்துருக்கிறாங்க. இப்போ இந்த செய்தியில என்னன்னா, செத்த நபர், இந்த தற்கொலை செய்து கொண்டு மாண்ட நபர் வந்து அதிமுகவின் ஒரு பொறுப்பாளர், திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த தெல்லம்பட்டிங்கிற ஊர்ல வசிக்கிறாரு செல்வானந்தம்ன்ற அதிமுகவின் ஐடி பொறுப்பாளர், ஐடி தகவல் தொழில்நுட்ப அணியின் பொறுப்பாளர். 27 வயது அவருக்கு. அவருடைய மனைவி முத்துப்பிரியாவோட அங்கே வாழ்ந்துட்டு வர்றார். அவர் வந்து கடந்த 6 ஆண்டுகளாக மக்காச்சோளம் வணிகம் வியாபாரம் செய்துகிட்டு இருக்காரு. அந்த வியாபாரத்தில் அவரை சிலர் ஏமாத்திருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா கடைசியில் 2 குரல் பதிவுகளை அவர் அனுப்பிட்டு தன்னையே மாய்த்து கொண்டிருக்கிறார். இதுல என்ன நடந்திருக்குன்னா, மதுரையை சேர்ந்த திமுக பொறுப்பாளர் பிடி மதிமாறன்றவர், அவரும் அவர் கூட வந்து திமுகவின் மீனவர் அணி பொறுப்பாளரான முத்துக்குமார், இவங்க 2 பேரும் சேர்ந்து இந்த மக்காச்சோள வணிகத்துல இவரை ஏமாத்திருக்கிறாங்க. இவரை மிரட்டி வந்து காசு கொடு காசு கொடுன்னு இவர்கிட்ட இருந்து காசை பறிச்சிருக்கு. அதாவது நாங்கள் கொடுத்துருக்குறோம், நீ வந்து அதுக்கு எங்களுக்கு சரியாக பணத்தை கட்டலை அப்படின்னாலும் சொல்லி இவர்கிட்ட இருந்து 15 லட்சம் ரூபாய்க்கு மேலே இவங்க பறிச்சிருக்கிறாங்க. திமுகவை சார்ந்தவங்கன்றதுனாலேயே உன் மேலே வழக்கு போடுவோம், உன்னை அவமானப்படுத்துவோம் மிரட்டி மிரட்டி இவர்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக காசை பறிக்கிற வேலையை இவங்க செஞ்சிருக்கிறாங்க. அதே போல ராஜபாளையத்தை சேர்ந்த சீனிவாசன்கிறவர், அவர் வந்து டிடி ஏஜென்சிஸ், எம்டிஎஸ் ட்ரேடர்ஸ்னு ஏதோ 2 நிறுவனங்கள் வச்சிருக்கிறார் போல. அவரும் அனுப்பப்படாத மக்காச்சோளங்கள், வண்டியில மக்காச்சோளம் அனுப்புறது இருக்கு இல்லையா, இவருக்கு அனுப்பப்படாத அந்த வண்டிகள் பேரை சொல்லி நீ தான் வாங்கியிருக்க, அப்ப எனக்கு காசை கொடுன்னு சொல்லி அவருடைய கார்லயே உட்கார வச்சு இவரை மிரட்டி இவர்கிட்ட இருந்து 2 செக்கு, 40 லட்சம் ரூபாய்க்கு ஒரு செக்கும் 45 லட்சம் ரூபாய்க்கு ஒரு காசோலையும், 2 காசோலைகளை இவர்கிட்ட இருந்து கையெழுத்து போட்டு வாங்கிட்டு போயிருக்கிறார். இதனால என்ன ஆயிருக்குன்னா, இவரோட மனைவி பேர்ல இருந்த ஓம் முருகா ஆயில் மில்னு ஒன்று வச்சிருக்கிறார் போல, ஆயில் மில் ட்ரேடர்ஸ் ஏதோ சொல்றார். அந்த நிறுவனமே கடைசியில இவங்க கைக்கு போற அளவுக்கு நிலைமை ரொம்ப போயிருக்கு. 27 வயது தான், சிந்திச்சு பாருங்க, அதுக்குள்ளேயே வணிகம் பெரிய அளவுக்கு செய்யற ஒரு நிலையில இருந்திருக்கிறார். இந்த மாதிரி இவங்க தொடர்ச்சியா திமுக காரங்க குடைச்சல் கொடுத்த உடனே இவர் வேற வழி இல்லாம தன்னையே மாய்த்து கொண்டிருக்கிறார். ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு. காவல் நிலையங்களுக்கு போனா அங்க யார் உட்கார்ந்து பஞ்சாயத்து பண்றாங்க, என்ன நடக்குது, என்ன பின்புலத்துல இதெல்லாம் நடக்குதுன்னு தெரியுது. நம்பிக்கை இருந்திருந்தா கட்டாயம் இந்த செல்வானந்தம்ங்கிறவர் வந்து அந்த காவல் நிலையத்துக்கு போயிருப்பார். குண்டடம்ன்ற காவல் நிலையம் தான் கிட்ட இருக்கு, அந்த பகுதிக்கு தான், அந்த குண்டடம் மேற்கு பகுதிக்கு தான் இவர் வந்து தகவல் தொழில்நுட்ப பொறுப்பாளராக அதிமுகல இருக்கிறார். இவர் ஏன் அதிமுக தலைமைக்கு போல, இல்லது அங்க இருக்கிற மாவட்ட பொறுப்பாளர்கள் இல்ல மாநில பொறுப்பாளர்கள் யாருக்கிட்டையாவது போய் இதை பத்தி முறையிடலன்னு தெரியல. அதே போல இல்ல முறையிட்டு அவங்க எதுவும் செய்யலையா என்னன்னு தெரியல. இன்னொரு பக்கம் காவல் நிலையத்துக்கு அவருக்கு போறதுக்கான நம்பிக்கை இல்லை. இன்னைக்கு இருக்கிற சூழல் அதுதான். காவல் நிலையத்துல என்ன நடக்குதுன்னு பாக்குறோம். யாரோ ஒரு அம்மா ஒரு புகார் கொடுக்குறாங்க, உண்மையிலே இருந்துச்சா இல்லையா அந்த நகைன்ற அந்த விசாரணையை நடத்தாம இருந்துச்சு, அதை இவன் தான் எடுத்தான்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டு அவனை அடிச்சு அடிச்சு அவனை கொன்னு இருக்காங்க. அப்ப இந்த மாதிரி இருந்தா இங்க வணிகம் செய்யறாங்க, இவங்களை வந்து ஓரளவுக்கு மதிப்பா நடந்துட்டு இருந்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அவங்கள கூட்டிட்டு போய் காவல் நிலையத்துல வச்சு அவமானப்படுத்தினா நல்லா இருக்காதுங்கிறதுக்காக இவர் அந்த அவமானங்களை ஏற்படாமல் தவிர்க்க இவங்க கேட்குற காசெல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு. ஒரு கட்டத்துல அதை தாங்க முடியாம அவருடைய கார்லயே ஒரு பகுதிக்கு போயிட்டு விஷ மாத்திரைகளை சாப்பிட்டு தன்னையே மாய்த்து கொண்டிருக்கிறார். அப்ப இது என்ன மாதிரி ஒரு நாடா மாறிக்கிட்டு இருக்கு. 2 நாள் முன்னாடி தான் நீதியரசர் ஒருத்தர் இது என்ன போலீஸ் ஸ்டேட்டான்னு கேட்டிருக்காரு, அதாவது காவல் அரசாங்கமான்னு கேட்டிருக்காரு, காவல்துறை அரசாங்கமான்னு கேட்டிருக்காரு.
அப்ப இது அந்த அளவுக்கு தான் மாறிடுச்சு. உண்மையிலே ஜனநாயகம் இருக்கா இல்லையா? மக்களாட்சின்ற பேருக்கு கூட இன்னைக்கு நடக்கிற இந்த திமுக அரசு வந்து உகந்ததா இல்லை. ஏன்னா எல்லா பகுதியிலையும் திமுகன்ற கட்சியே நமக்கு தெரியும், எல்லா பகுதியிலையும் ஒரு குறுநில மன்னர் இருப்பாங்க. அந்த மன்னருக்கு கூட இருந்து சேவகம் செய்யறவங்க இருப்பாங்க. அப்ப அவங்க தான் அந்த இடத்துல ஆட்சி செய்வாங்க. மு.க. Stalin தமிழ்நாடு முழுக்க செய்தாலும் இப்படிதான் இருக்கும். முன்னாடியாச்சும் கொஞ்சம் இந்த குறுநில மன்னர்களோட இருந்தது. இப்போ வந்து எல்லாமே இங்க எங்க எந்த கொள்ளை அடித்தாலும் அது கடைசியில ஒரு பங்கு தலைமைக்கு வரணுங்கிற அளவுக்கு இவங்க வந்து ஒரு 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 அமைப்பை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி அமைப்புல எல்லாரும் தலைமைக்கு நான் இன்னும் நிறைய காசு கொடுக்கணும், நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக போட்டி போட்டுக்கிட்டு உன்னை விட நான் செய்யறேன், என்னை விட நீ செய்யறேன்னு அதிகமான இந்த மாதிரி செயல்பாடுகளில் ஈடுபட்டு அப்பாவி மக்கள்கிட்ட இருந்து காசை பறிச்சு அல்லது இந்த மாதிரி வணிகம் செய்யறவங்க, நேர்மையா உழைச்சி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க கிட்ட இருந்து இந்த உழைக்காத பன்றிகள் இந்த மாதிரி காசை புடுங்கி வேலை செய்யறதுனால நடைபெற்ற இன்னொரு ஒரு மரணம் தான் இந்த செல்வானந்தத்துடைய மரணம். இதுல உண்மையிலே திமுக இப்படிதான் இருக்கு. இதை எதிர்த்து அதிமுக சரியா செயல்பட்டிருக்கணும். எதிர்கட்சியா தான் செயல்படலைனாலும் அவங்க கட்சிக்காரங்களுக்கே ஒரு உயிர் அச்சம் வர அளவுக்கு இந்த கட்சி விட்டுருக்குன்றது தான் இந்த வழக்குல இருந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறது. இதுல சாவறதுக்கு முன்னாடி அந்த செல்வானந்தம் வந்து 2 குரல் பதிவுகளை அனுப்பியிருக்கிறார். அதுல அந்த அவர் இந்த நிலை காணதுக்கு யாரெல்லாம் காரணம்னு அவர் சொன்னதுல இருந்து தான் இந்த பெயர்கள்லாம் தெரிய வருது. இந்த பிடி மதிவாணன்றதோ இல்லை மீனவர் அணியை சேர்ந்த முத்துக்குமார்ன்றதோ, ராஜபாளையத்தை சேர்ந்த சீனிவாசன் அவருடைய நிறுவன பெயர், இது எல்லாமே அவர் அந்த குரல் பதிவுகள்லேயே சொல்லியிருக்கிறார். இது மட்டும் சொல்லலை, அவர் இன்னொன்று சொல்றார், ரொம்ப துயரம் தோய்ந்த ஒரு குரல்ல அவர் சொல்றாரு, என் குடும்பத்தை இதுக்கு மேலே எதுவும் துன்புறுத்துறாதீங்க, நான் போறேன், என்னோட போகட்டும், இனிமேல் யாரையும் இப்படி ஏமாத்தாதீங்க அப்படின்னு அவர் ரொம்ப கெஞ்சற ஒரு குரல்ல சொல்லியிருக்கிறார். இதை கேட்குற யாருக்குமே எப்படி இப்படி உங்களால ஏமாற்ற முடியும்? திமுக காரன்னா இப்படிதான் இந்த மாதிரி கேவலங்கட்ட செயல்பாடுகளோட தான் இருக்கணுமா? நான் சின்ன வயசுல இருந்து வளரும் போதுல இருந்து பல செய்திகள் நம்ம இந்த மாதிரி கேள்விப்படுவோம். திமுக வந்தாலே எங்க சட்டம் ஒழுங்கு சரியா இருக்காது, காவல் நிலையத்துல வெறும் இந்த மாதிரி கட்ட பஞ்சாயத்து செய்யறது இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். நம்மளும் திமுக பின்புலத்துல வளர்ந்ததுனால திமுக தான் நம்ம கட்சி, கருணாநிதி தான் நம்ம தலைவர் அப்படின்னு நினைச்சு வளர்ந்ததுனால இது அதிமுக இப்படி பேசுறாங்கன்னு நினைப்போம். அதே காலகட்டத்தில் நான் வளர்ற காலகட்டத்தில் பார்த்ததே சொல்றேன், 2001 அதிமுக ஆட்சி அமையும் போது பல காவல்துறையினர், நான் அந்த காவலர் குடியிருப்பு கிட்டேயே தான் எங்க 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 வீட்டில இருந்து பள்ளிக்கு போற வழியில நடுவில் காவலர் குடியிருப்பு இருக்கும். அது நிறைய நண்பர்கள் அங்க இருக்கிறவங்க எல்லாருமே எங்க கூட தான் படிப்பாங்க.
அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சி வருது, அம்மாவோட கேலண்டரை எடுத்து வைடான்னு அது வரைக்கும் வச்சிருப்பாங்க. அந்த 2001 தொடக்கத்திலேயே கிடச்சிருக்கும். ஆனால் அது வரைக்கும் எடுத்து மாட்டாமல் இருந்தவங்க அதிமுக ஆட்சி வந்த உடனே மாட்டிடுவாங்க. அது வரைக்கும் அவங்க கருணாநிதி கேலண்டர் ஒன்றும் மாட்டல, சாதா கேலண்டர் மாட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு காவலர்கள் வந்து காவலர்களாக தங்களால் செயல்பட முடியும் ஜெயலலிதா ஆட்சியில் அப்படின்னு இருப்பாங்க. அதனால தான் நிறைய இடங்கள்ல ஜெயலலிதா ஆட்சியில் காவல்துறையினர் கொஞ்சம் அத்துமீறி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகள் கூட வரும். ஆனால் திமுக ஆட்சியில் காவல்துறையினரால் செயல்படவே முடியாது. திமுக காரன் சொல்றதை தான் காவல்துறையினர் செய்யணும், அந்த நிலைக்கு ஆயிடும். ஆனால் அங்கே காவல்துறையினர் சொல்லிட்டாங்கன்னா இவங்கெல்லாம் அதிமுக காரங்க கூட கப்பு சிப்புன்னு ஆயிடுவாங்க. ஏன்னா செய்தி தலைமைக்கு போச்சுன்னா தூக்கி எறியப்படுவாங்கன்றது தெரியும். இப்படி ரெண்டு ஆட்சி முறைகளை நம்ம பார்த்துருக்கோம். ரெண்டுமே சரி கிடையாது. சரியான நிலையில அது இருக்கணுங்கிறது தான் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் மக்களாட்சியா இருக்க முடியும். அப்படி இல்லாம இன்னைக்கு இவங்க இந்த காவல்துறையே ஒரு சீர்கெட்டு ஒரு கேவலமான ஒரு நிலையில இருக்கிறது தான் இன்றைக்கு இந்த மாதிரி தொடர்ச்சியா மக்களுக்கு காவல்துறையினர் மேல நம்பிக்கை வராம தங்களால முடிஞ்சது தங்களுக்கு தெரிஞ்சதை தாங்களே செய்யறதோ அல்லது தங்களே மாய்த்து கொள்ற நிலை வந்து நின்று இருக்கு. இதுல 21 என்கவுண்டர் சொல்றாங்க, காவல் நிலைய மரணங்கள் இத்தனை சொல்றாங்க. இதுல ஒரு 10 மாதத்துக்குள்ள வெறும் சென்னையில 300 பேருக்கு மேல கை கால் உடைக்கப்பட்டிருக்குன்றாங்க. இவ்வளவு செஞ்சும் இங்க வந்து இவ்வளவு குற்றச்சம்பவங்கள் நடக்குதுன்னா உண்மையிலேயே குற்றம் செய்பவர்களை இவர்கள் இதெல்லாம் இந்த மாதிரி செயல்பாடுகளுக்கு உட்படுத்துறது இல்லை. இவங்க ஒரு அஜெண்டா வச்சிருக்கிறாங்க, யாரையோ திருப்திப்படுத்த. அதாவது டெல்லியில இருந்து ஒரு IAS அதிகாரிங்கிறாங்க, தலைமை நிலையத்துக்கு தலைமைச் செயலகத்துக்கு சொல்லியிருக்கிறாங்க, தலைமைச் செயலகத்திலேருந்து ஒரு டிஎஸ்பிக்கு காலுங்கிறாங்க, அந்த டிஎஸ்பி அங்கிருந்த ஒரு சிறப்பு படைக்கு தகவல் சொல்லி இந்த அஜித்குமார் கொலை செய்யப்பட்டிருக்கு. இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் சொல்றாங்க, அவங்கள திருப்திப்படுத்துறதுக்காக அவங்க கிட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்காகன்னு இந்த காவல்துறையினர் ஏவல் துறையா செயல்பட்டு செயல்பட்டு இன்னைக்கு சுத்தமா சட்டம் ஒழுங்குன்றதை இல்லாத நிலையில தமிழ்நாட்டை மாத்தி வச்சிருக்கிறாங்க. இப்பதான் சங்கர் ஜிவால் 1-2 சில உத்தரவுகளை போடுறதை பார்க்குறோம். ஒவ்வொரு முறையும் யாராவது செத்தாதான் உத்தரவு போடுவீங்கன்னா அப்ப நீங்க எதுக்கு சம்பளம் வாங்குறீங்க? யாராவது செத்தா மட்டும் வந்து நீங்க செயல்படுவீங்க அப்படின்னா அது எப்படி உங்க பொறுப்பை நீங்க சரியா செய்யலைங்கிறதானே அது காட்டுது. ஏன் ஒருத்தரோட சாவு தேவைப்படுது உங்களுக்கு செயல்படுறதுக்கு? இப்ப இந்த கேள்விகளெல்லாம் நம்ம வந்து இவங்களுக்கு மட்டும் இல்லை, உண்மையிலேயே அது காவல்துறைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய மு.க. Stalin தான் கேட்கணும். பாவம் அவருக்கு எதுவுமே தெரியல, அவர்கிட்ட கேட்டு பயன் இல்லைங்கிறதுனால இப்படி உட்காந்து புலம்புறோம்.